கரூர் மாவட்டம் கொடையூர் கிராமத்தில் நள்ளிரவில் பொதுமக்கள் உறங்கிக் கொண்டிருந்த போது பேண்ட் சட்டை இல்லாமல் வெறும் உள்ளாடை மட்டும் அணிந்தவாறு கையில் உருட்டுக்கட்டையுடன் சுற்றித் திரிந்த 4 முகமூடி கொள்ளையர்கள் வீடு வீடாக சென்று நோட்டமிட்டு கொள்ளையடிக்க திட்டமிட்ட சிசிடிவி காட்சி வெளியானது. கொடையூரைச் சேர்ந்த வனிதா என்பவர் மறந்து கதவை தாளிடாமல் தூங்கியதாக கூறப்படும் நிலையில் உள்ளே புகுந்த முகமூடி கொள்ளையர்கள் அவர் அணிந்திருந்த 5 சவரன் தங்கத்தாலியை பறித்துவிட்டு காட்டுக்குள் சென்று தப்பி ஓடினர். கடந்த 2 நாட்களுக்கு முன்பு இதே கொள்ளையர்கள் புலியூர் வெள்ளாளப்பட்டியில் விவசாயி ஒருவரின் வீட்டிற்குள் புகுந்து கொள்ளையடிக்க முயன்றபோது உறங்கிக் கொண்டிருந்தவர்கள் அலறியதால் பயந்து ஓடியதாக கூறப்படுகிறது. சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் முகமூடி கொள்ளையர்களை தேடி வருகிறார்கள்.